குவைத்தின் மங்காப் நகரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் நாற்பத்தோரு பேர் இதுவரை உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இதில் பெரும்பாலானவர்கள் இந்தியர்கள் என இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். முப்பதற்கும் மேற்பட்ட இந்தியர்கள் இதில் படுகாயமடைந்ததாகவும் அவர்கள் குவைத்தின் அல்லதான் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். குவைத்திற்கான இந்திய தூதர் மருத்துவமனைக்கு சென்று காயமடைந்தவர்களிடம் நலம் விசாரித்ததாகவும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உதவுவதற்காக ஹெல்ப்லைன் எண்ணையும் இந்திய தூதரகம் வெளியிட்டுள்ளது. குவைத்தின் மங்காப் நகரில் உள்ள ஆறு மாடி குடியிருப்பில் இந்திய தொழிலாளர்கள், குறிப்பாக கேரளா மற்றும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அதிகளவில் வசித்து வந்துள்ளார்கள். இந்த கட்டிடம் மலையாள தொழிலதிபரான கே ஜி ஆபிரகாமுக்கு சொந்தமான என் பி டி சி குழுமத்திற்கு சொந்தமானது. இன்று அதிகாலை கட்டிடத்தின் கீழ்த்தளத்தில் உள்ள சமையலறையில் ஏற்பட்ட தீ விபத்து மற்ற தளங்களுக்கும் வேகமாக பரவியது. இந்த கட்டிடத்தில் கேரளா மற்றும் தமிழகத்தை சேர்ந்த தொழிலாளர்கள் உட்பட சுமார் நூற்றி தொண்ணூத்தைந்து பேர் இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் இது குறித்து குவைத் ஊடக அறிக்கை வெளியிட்டுள்ள தகவலின்படி இந்த கட்டிடத்தில் அளவுக்கு அதிகமான மக்கள் கடும் நெருக்கடியில் வசித்து வந்ததாகவும் குடியிருப்பில் உள்ள சட்ட விதிமீறல்கள் குறித்து விசாரணை நடத்தப்படும் என குவைத் உள்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. குவைத் மக்கள் தொகையில் மூன்றில் இரண்டு பங்கு புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் ஆவார்கள். குறிப்பாக கட்டுமானம் மற்றும் உட்கட்டமைப்பு துறைகளில் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களே குவைத்தை சேர்ந்தவர்களாவார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.